வணக்கம். பாஜகவை அலறவிட்ட உளவுத்துறை, இது பத்தின முழு விவரத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் கடந்த இரண்டு வாரமாக இஸ்லாமியர்களை தாக்கி மோடி பேச தொடங்கியுள்ளார். ஊடுருவக்காரர்கள் என்பது தொடங்கி பல விஷயங்களை சுட்டிக்காட்டி மோடி பேசி வருகிறார். உதாரணமாக, நாட்டின் சொத்தில் இஸ்லாமியர்களுக்கே முதல் அதிகாரம் என்று Congress ஆட்சியில் சொன்னார்கள். இஸ்லாமியர்கள் அதிக குழந்தை பெற்றுக்கொள்கிறார்கள், இதனால் இந்துக்களின் சொத்துக்கள் போகிறது. இந்துக்களின் பணத்தை எடுத்து இஸ்லாமிய பெண்களுக்கு கொடுக்க Congress நினைக்கிறது. Congress ஆட்சியில் இருந்த போது தேசத்தின் செல்வத்தில் முஸ்லிம்களுக்கு முதல் உரிமை உண்டு என்று சொன்னார்கள். நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்ததை இஸ்லாமியர்களுக்கு தரப்போகிறீர்களா என்றெல்லாம் பேசி வருகிறார் மோடி. இந்த நிலையில்தான் தற்பொழுது திடீரென அம்பானி, அதானி பற்றியும் மோடி பேச தொடங்கியுள்ளார். மோடியின் இந்த மனநிலை மாற்றத்திற்கு உளவுத்துறையின் ரிப்போர்ட் தான் காரணம் என்றும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக மூத்த பத்திரிகையாளர் துரைக்கருணா யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்துள்ளார். அதில் பாஜக தேர்தலுக்கு முந்தைய காலகட்டங்களில் உறுதியாக பேசினார், மிகுந்த நம்பிக்கையோடு பேசினார்கள், மூணாம் முறை வெல்வோம், நானூறு இடங்களில் வெல்வோம் என்றெல்லாம் பேசினார்கள். அதற்கு ஆதரவாக இருப்பது போலவே பன்னெண்டு கருத்து கணிப்புகள் நிறுவனங்கள் ரிப்போர்ட் வெளியிட்டன. தனிப்பெரும்பான்மையுடன் முன்னூறுக்கும் அதிகமான இடங்கள் கிடைக்கும் என்றெல்லாம் ரிப்போர்ட் வெளியிட்டன. ஆனால் உண்மை அப்படி அல்ல. உளவுத்துறை ரிப்போர்ட் படி பாஜகவிற்கு சாதகமாக இல்லை, தனி மெஜாரிட்டி கிடைக்க வாய்ப்பு இல்லை என்று ரிப்போர்ட் சென்றதாக கூறப்படுகிறது. இரண்டு கட்டத்தில் நூறு இடங்களை வெல்வோம் என்று amitsha கூறினார். இருநூறு மற்றும் முன்னூறு இடங்களை வெல்வோம் என்று பாஜக நம்புகிறது. கடந்த முறை தோல்வியடைந்த இடங்களில் கூடுதல் கவனம் செலுத்த ஆர் எஸ் எஸ் களமிறங்கியுள்ளது. இதை வைத்துதான் முன்னூறுக்கும் அதிகமான இடங்களை வெல்வோம் என்று பாஜக நம்புகிறது. ஆனால் இப்படி இருந்தும் கூட மோடி வெற்றி மட்டுமே முக்கியம் என்று எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் மோசமாக பேசி வருகிறார். குறிப்பாக மத ரீதியாக, இன ரீதியாக பேசி வருகிறார். ஒரு நாட்டின் பிரதமர் இப்படியெல்லாம் பேசக்கூடாது, ஆனால் அதை மீறி அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் மோடியின் இன ரீதியான பேச்சு எடுபடாது. மிக மோசமான மத ரீதியாக, இன ரீதியாக மோடி பேச தொடங்கிவிட்டார். இது அவருக்கு பலன் அளிக்குமா, மோடிக்கு பயன் கொடுக்குமா என்றெல்லாம் பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் அறிவித்திருந்த நிலையில் பிரதமர் மோடி அடிக்கடி தமிழ்நாட்டிற்கு வருகை புரிந்தார். பல பிரச்சாரங்களையும் அவர் மேற்கொண்டார். ஆனால் அதனால் பாஜகவினருக்கு எந்த பயனும் இல்லை என்றும் கருத்து கணிப்பு கூறியது. மேலும் தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் முடிந்த நிலையில் முதல்வர் ஸ்டாலின் வட இந்தியாவிலும் இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரம் செய்வதாக அறிவித்திருந்தார். போதாக்குறைக்கு உளவுத்துறை ரிப்போர்ட் படி பாஜகவினருக்கு சாதகமில்லை, தனி மெஜாரிட்டி கிடைக்க வாய்ப்பும் இல்லை என்று ரிப்போர்ட் சொல்கிறது. இந்த தோல்வி பயம் காரணமாகவே பிரதமர் மோடி இப்படியெல்லாம் பேசி வருகிறார் எனவும் கூறப்படுகிறது.